இதுல எதனா எழுதுறது, எதுல எழுதணும், எதுல கையெழுத்து போடணும், எதுல போட்டோ ஓட்டணும், என்னன்னு இதுல விளக்கம் தெரிஞ்சு நாங்க எழுதுற மாரி இருக்கிறோமா? எதனா ஒண்ணு தப்பா ஆகி போனா கூட நாங்க போன மாரி அர்த்தம். அப்ப நாங்க போய் எங்களுக்கு வரலையே வரலையேன்ட்டு நாங்க எங்க போய் யார் யாரை பிடிச்சி நாங்க திருப்பி நாங்க வாங்க முடியும்?
அடிச்சு கொடுத்தவன் யாரு?
SIR விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய முடியாமல் தவிக்கும் கிராம மக்கள், எங்களுக்கு என்ன தெரியும் இதுல? ஃபார்மை கையில் வைத்துக் கொண்டு கேள்வி எழுப்பிய மூதாட்டி.
இது எனக்கு என்னங்க தம்பி தெரியும்?
இப்படி சொல்லு.
இது கண்ணு தெரியாததுக்கு கொடுத்துட்டீங்க. கண்ணு தெரிஞ்சவங்களை போய் கேட்டாக்கா அவங்க ஒரு கிராக்கி அடிக்கிறாங்க. இதுல என்ன உனக்கு தப்பா ஆகி போச்சு, இதுல நாங்க அர்த்தம் தானே. போனவங்க வந்து அப்புறம் நாங்க திரும்பி எங்க போய் நாங்க வளம் நோடுறது? யாரா போய் தெரிஞ்சவங்களை கேட்டாக்கா எங்க முடியாதுன்றாங்க.
முடியாது, கொடுத்தவன் இல்லையா கேளு.
குடுத்தவங்களை போய் கேளுன்றாங்க. குடுத்தவங்க என்னன்றாங்க, நீங்க ஆனா தெரிஞ்சவங்களை பார்த்து எழுதுன்றாங்க. நாங்க யாரோட போய் எழுதுறது?
யாரை பிடிச்சி
SIR என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம். அதாவது இந்த விண்ணப்பத்தின் மூலமா வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கும் பிழைகளை திருத்தி புதிய வாக்காளர்களை சேர்ப்பதே தேர்தல் ஆணையத்தின் நோக்கமா சொல்லப்படுது. படிப்பு, வேலை உள்ளிட்ட காரணமா பலரும் இடம்பெயர்ந்திருப்பாங்க. ஒரு சிலர் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதனால அவர்களோட பெயர்கள் நீக்கப்படாமலும் 2-3 தொகுதிகளிலும் இருக்கும் என்பதால இந்த விண்ணப்பத்தின் மூலமா புதிய வாக்காளர்களை தேர்வு செய்ய தேர்தல் ஆணையம் அனைத்து ஊர்களிலும் இந்த பணியை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில தான் திருவண்ணாமலை மாவட்டம் இசுக்களி காட்டரி கிராமத்துல SIR படிவம் கிராம மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலையில மூதாட்டிகள் இத பத்தி எங்களுக்கு என்ன தெரியும், யார்கிட்ட ஹெல்ப் கேட்கறது அப்படின்னு சொல்லி கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. மூதாட்டிகள் எழுப்பிய கேள்விகள் குறித்த இந்த காட்சிகள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி வைரலாகிட்டு வருது.
இதுல எதனா எழுதுறது, எதுல எழுதணும், எதுல கையெழுத்து போடணும், எதுல போட்டோ ஓட்டணும், என்னன்னு இதுல விளக்கம் தெரிஞ்சு நாங்க எழுதுற மாரி இருக்கிறோமா? எதனா ஒண்ணு தப்பா ஆகி போனா கூட நாங்க போன மாரி அர்த்தம். அப்ப நாங்க போய் எங்களுக்கு வரலையே வரலையேன்ட்டு நாங்க எங்க போய் யார் யாரை பிடிச்சி நாங்க திருப்பி நாங்க வாங்க முடியும்?
அடிச்சு கொடுத்தவன் யாரு?
இதுல எனக்கு என்னங்க தம்பி தெரியும்?
இப்படி சொல்லு.
இது கண்ணு தெரியாததுக்கு கொடுத்துட்டீங்க. கண்ணு தெரிஞ்சவங்களை போய் கேட்டாக்கா அவங்க ஒரு கிராக்கி அடிக்கிறாங்க. இதுல என்ன உனக்கு தப்பா ஆகி போச்சு, இதுல நாங்க அர்த்தம் தானே. போனவங்க வந்து அப்புறம் நாங்க திரும்பி எங்க போய் நாங்க வளம் நோடுறது? யாரா போய் தெரிஞ்சவங்களை கேட்டாக்கா எங்க முடியாதுன்றாங்க.
முடியாது, கொடுத்தவன் இல்லையா கேளு.
குடுத்தவங்களை போய் கேளுன்றாங்க. குடுத்தவங்க என்னன்றாங்க, நீங்க ஆனா தெரிஞ்சவங்களை பார்த்து எழுதுன்றாங்க. நாங்க யாரோட பிடிச்சி எழுதுறது?
யாரை பிடிச்சி?